பிடிம் அவங்களா நம்மளாங்கிறத அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தேவர் ஜெயந்தி வந்தவர் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அவர் கூட தானே நிற்கணும் அந்த அம்மா கூடயும் சதி டிவி இருக்கிறேன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிற்கணும் அந்த வசதிக்கு அப்புறம் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா அடி எவன்டா அடிக்கலான்னு தானே அடிக்கிறேன் பிக் பாக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது ஏன் பிடிச்சி உள்ளே போடுக்கலாம் நாங்களாக வேணாங்கிறோம் சட்டப்படி போடுக்க தம்பி சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னாக இருந்து அக்யூஸ்டாக இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்கிறாங்கன்னா திமுக தான் நடக்குது உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பன்னட்டத்தில் ஏன் ஏ ஒன்றாக இருக்கிற ஏன் பிடி பிடிச்சி ஜெயிலில் போட வச்சுருக்காங்க அவங்கள சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகரன் ஓபிஎஸ் எல்லாருமே பாப்பா பாப்பா இரு நானும் சொல்றேன் வெயிட் அண்ட் சி இவங்களுடைய வாழ்க்கை ஒரு மூணு மாசத்துல என்னாகுதுன்னு ஆகுதுன்னு பாருங்க யாரும் மன்னிக்கவும் கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லியாச்சு வெட்டு ஒண்ணு துண்டுட்டு தான் எங்க இங்க ராஜாவா இருந்தாருங்க செங்கோட்டையன் இப்ப அங்க கூஜா தூக்குற மாதிரி போயிட்டு தெய்வீக திருமகன் தேவர் ஐயா அவருடைய நூத்தி பதினெட்டாவது ஜெயந்தி விழாவும் பிறந்த அதான் ஜெயந்தி விழா பிறந்த நாள் விழா அறுபத்தி மூணாவது குரு பூஜை விழாவும் மிகவும் சீரோடு சிறப்போடு நடந்து மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த தங்க கவசத்தை சென்ற எத்தனாந்தேதிப்பா போனது அன்னைக்கு போனது இருபத்தஞ்சா இருபத்தஞ்சு பத்து இருபத்தஞ்சி வருடம் அதை எடுத்து கொடுத்து அங்கே தேவருடைய அந்த சிலைக்கு அந்த திருவுருவச் சிலைக்கு சாத்திவிட்டு இன்றைக்கு அங்கிருந்து இப்போ காவல்துறை பாதுகாப்போடு அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரி ட்ரஸ்ட்டுகளெல்லாம் சேர்ந்து மறுபடியும் நம்முடைய பேங்க் ஆஃப் இந்தியா பேங்கில் அதை மறுபடியும் டெபாசிட் செய்து வைத்திருக்கிறோம் மிகவும் நல்லபடியாக இந்த வருடம் அனைத்து கட்சி தலைவர்களும் எங்களுடைய கட்சித் தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களும் வந்து சிறப்பித்து மிக சிறப்பாக நாங்கள் அத்தனை பேர் கலந்துக்கிட்டு நல்ல வாய்ப்பு கிடைத்தது ஏங்க நீங்கள் எல்லாம் கொஞ்சம் புரிஞ்சிக்கணும் பி டீம் அவங்களா நம்மளாங்கிறத அன்றைக்கி ஆதாரப்பூர்வமாக அதுக்கு பின்னால் எடப்பாடியார் பதில் சொல்லியிருக்காரு தெளிவாக சட்டப்படி குறிப்புப்படி என்னென்ன தவறுகள் நடந்திருக்கு எந்தெந்த நேரம் எப்படி நடந்திருக்குன்னு சொல்லி கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் அவர்கள் பி டீமுக்கு உள்ள தகுதி படைத்தவர்கள் வந்து அவங்க தாங்க நிரூபித்திருக்கார் அதை வழக்கம் அது போதும் தொடரட்டங்க வழக்கு தொடர்றதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை உண்டு தொடரட்டும் அதனால் என்ன தப்பு தொடரட்டும்னு கேட்கலையா

அதாங்க அவர் டெய்லி நாலு தடவை கொடுக்குறாருங்க அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் நீ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது அவருக்கு வேலை இல்லை அவர் ஏதாவது கேட்கறாரு அவருக்கு ஆள் இல்லை புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆள்களை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது எம்ஜிஆர் நீக்கப்போ அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு டிடிபி தினகரன் அவர்கள் அவர் சொல்லுவதற்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது என்ன நல்ல கருத்துள்ள கேள்வியாக ஆக்கே சொல்கிறோம் ஓடி ஓபிஎஸ் என்னங்க ஒருத்தர் தாய் தந்தைக்கு முன்னால் கல்யாணம் ஆகியிருந்தா முன்னால் பிறந்திருப்பாரு பின்னால் கல்யாணம் இருந்தால் லேட்டாக திரு செங்கோட்டையன் அவர்கள் முன்னால் பிறந்திருப்பாரு அந்த ஒரு தகுதியை தவிர எல்லா தகுதியாளர்களும் அதிகமாக இருக்கிறனால தான் இறைவன் அருளை பெற்று இன்றைக்கு முதலமைச்சராக இருந்து இப்போ கழகத்தின் நிரந்தர பொதுச் இருக்கார் அந்த வசதிக்கு அவர் இரண்டு முறை எனக்கு வாய்ப்பு வந்தது நான் கட்சிக்காக விட்டு கொடுத்தேங்கிறேன் எவனாவது வாய்ப்பு வந்தால் விட்டு கொடுப்பானா அது எவனா அடிக்கலான்னு தானே அடிக்கிறேன் பிக் பேக்கெட் அடிக்கிற மாதிரி தான் அது வாய்ப்பு வந்து அவர் எதுக்கு விடுறாரு அதுக்கு தெய்வத்தின் தீர்ப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வரணுன்றக்கு இருந்திருக்கு யாரும் எதுவும் கிடையாது அவன் அம்மா முதல் அவர் அமைச்சராக செங்கோட்டையன் இருக்கும்போது தான் அவரை அமைப்பு பொறுப்பிலிருந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க அம்மா பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிட புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பிறந்து நீக்கிய ஒரு பெருமகன் திரு செங்கோட்டையன் அவர்கள் சட்டப்படி போடுக்க தம்பி சட்டம் இருந்து அவருக்கு ஏ ஒன்னா இருந்து அக்யூஸ்டா இருக்காருன்னா போலீஸ் என்ன செய்யறாங்க திமுக ஆட்சிதான் நடக்குது இப்போ நாலரை வருஷம் ஆகி போச்சு ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள இருந்தது தானே கொடநாடு வழக்கு உண்மையிலே அந்த திராணி இருந்து சரியான சட்டங்கள் இருந்தால் பண்ண ஏன் ஏ ஒன்னா இருக்கிற ஏன் பிடிச்சி ஜெயிலில் போடாமல் வச்சிருக்காங்க ஏன் இவரெல்லாம் இவருக்கு ஆதாரம் இருந்தால் கொடுக்க வேண்டியது தானே தேர்தலில் அதாவதுங்க தினகன் ஓபிஎஸ் இன்னொருத்தர் நிற்கிறாங்க மற்ற முன்னால் இருந்தவங்கெல்லாம் சசிகலமாக நீக்கிட்டாங்க இல்லையா அப்புறம் மறுபடியும் சேர்த்துக்கிட்டாங்க அதை சட்டப்படி நீக்கப்பட்டவர்கள் அவங்கள சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை பொதுக்குழுவால் தீர்மானிக்கப்பட்டு தீர்மானம் பொதுக்குழு உறுப்பினர்கள் தீர்மானம் செய்து நீக்கப்பட்டவர்கள் தினகரன் ஓபிஎஸ் எல்லாருமே அவங்க கட்சி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடாது அவங்க கூட யாரும் பேசக்கூடாது சொல்லி தான் வச்சுருக்காங்க இது பொதுக்குழுடைய தீர்மானம் அம்மா சொல்கிறாங்கன்னா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியது நம்ம என்ன செய்ய முடியும்

இரநூத்தி ஐம்பது ஓட்டு ஐநூறு ஓட்டில் நாற்பத்தி ரெண்டு எம்எல் அண்ணா திமுக எம்எல்ஏ வெற்றி வாய்ப்பு எழுந்துட்டாங்க அது காரணம் இந்த துரோகிகள் தான் அதுதான் அவர் ஆதாரத்தோட எடப்பாடியார் சொல்றார் தேர்தலில் திமுக வெற்றி பெறும் அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்காரு அதனால தான் அவர் நீக்கப்பட்டிருக்கார் செங்கோட்டையன் அந்த அவங்களோட சேர்ந்து திமுக வெற்றி பெறும்னு சொன்ன ஓபிஎஸ் கூட கட்சி அப்படி நீக்கினத அவர் பெரிய மனுஷன் அவரு நானெல்லாம் ஒரே சீனியாரிட்டிங்க ராஜன் செல்லப்பா நாங்கள் எல்லாருமே இவர் கொஞ்சம் பின்னால் வந்திருப்பார் பின்னால் பிறந்திருப்பாரு இவர் கொஞ்சம் பின்னால் பிறந்திருப்பார் நானும் ராஜன் செல்லப்பெல்லாம் அதே எழுபத்ரெண்டில் என்னை எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தார் அன்னையிலேருந்து இருக்கிற ஐம்பத்தி நாலு வருஷமாக எங்கள் சீனியாரிட்டி சிறு திரு செங்கோட்டையன் அவர் சீனியார்டி வந்து எந்த கட்சிக்கும் என்னை பொறுத்தவரை நாங்கள் எம்ஜிஆர் அம்மாவுக்கு எடுத்து எடப்பாடி அப்படி இருக்கிறோம் என்ன கேட்டிங்க கேள்வி நல்லா கேளுங்க நாலரை வருஷமா அந்த ஆட்சி நடக்குது மின்சார கட்டணம் உயர்வு சொத்து வரி உயர்வு குப்பை வரி உயர்வு இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்திலையுமே கொள்ளையடிக்கிற செயலை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுருக்காரு இந்த அதிருப்தி நீங்க சென்னை மதுரையில் இருந்து பார்த்தா மட்டும் தெரியாது கிராமம்லாம் போய் கேட்டு பாருங்கள் பெண்கள்லாம் கொதிச்சு எழுதுகிறாங்க ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபா கொள்ளையடிச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த அரசு தாஸ்மாக் கடையில் விலை ஏற்றிவிட்டா என் புருஷன் எல்லா காயும் கூட தொலைக்கிறான் அப்படின்னு இதெல்லாமே இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க அதனால் இந்த மெகா கூட்டணி இதெல்லாம் இதுக்கு எடுபடாது மக்கள் எப்போ அவங்களுக்கு ஆரவாரமாக எழுந்துட்டாங்களோ ச அவர் புரட்சி பண்ணிட்டாங்களோ பணம் கொடுத்தாலும் வேலையாகாது இந்த ஆட்சி ஒழியணுங்கிற எல்லா தீர்மானம் அதுக்கு ஸ்பெஷலி ஆசிரியர் ஆசிரியர்கள் நம்முடைய அரசு அதிகாரிகள் எப்படியும் எடப்பாடியை முதலமைச்சராக்கவும் ஸ்டாலின் அவர்களை எதிர்கட்சி தலைவராக்கவும் எல்லா இடத்துல தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அதுவே எங்களுக்கு மாபெரும் வெற்றி கேட்டால் யாரும் மன்னிக்க கூடாது கேட்கவும் முடியாதுன்னு சொல்லியாச்சு விட்டு ஒன்று துண்டுட்டு தான் யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க அட மனமாவது உந்ததவங்களும் சேர்க்க முடியாது தொண்டர்கள் அவரோட இருக்கிற தொண்டர்கள் ஓபிஎஸ் டிடிவோடு இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலேயே மனமும் வந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தோழர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவர் நியாயமாக உழைப்பார் இரட்டை வசம் போடுவாரான்னு சேர்த்துக்கலாம் எந்த பலவீனம் கிடையாதுங்க நோயாளி இருக்காங்கள அவன் தான் பலவீனம் இருப்பான்

எடப்பாடி பழனிசாமி தானே பொதுச் செயலாளர் அவர் கூட தானே நிற்கணும் அந்த அம்மா கூடயும் சது டிவி தினகரன் ஓபிஎஸ் கூட எதுக்கு போய் நிற்கணும் இல்லை இதா தெய்வ தீர்வு சாமி கும்பிட்ற இடங்க அதில் போய் நின்றுக்கிட்ட எல்லாரும் போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குனிஞ்சு பேசுகிறார் நிமிந்து பேசுகிறாரு நான் கேட்குறேங்க உண்மையிலே எங்கள் சீனியார்டி உள்ளவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் அவரை எப்படி இடிச்சு தடுறாங்க பார்த்தீங்களா ஓபிஎஸ்ஸும் திரு டிடிபி தினகரன் அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டார் மரியாதை என்ன கொடுக்கணுங்க முதல்ல அவருக்கு கொடுக்கணும் நான் தேவர் தேவர் ஓபிஎஸ் தேவர் அவர் ஒரு கொங்கு வேளாளர் அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும் அப்பவே நாரி போய் கிடைக்குது முதல் நாளே முதல் கோடல் முற்றும் கோடலாம் எங்க இங்கே ராஜாவாக இருக்காருங்க செங்கோட்டையன் இப்போ அங்கே கூஜா தூக்குற மாதிரி போயிட்டாங்க அதான் உண்மைங்க ஏற்கனவே பற்றி மறைமுகமாக போனதுக்கு கூட உங்கள் மாதிரி நம்மளை வர அளவுக்கு தெரியாது தெரிய வேண்டியவங்களுக்குலாம் தகவல் வந்துருச்சு ஃபோட்டோ கூட ஆவணத்துடைய இங்கே பேசுகிறாங்க யாரும் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க ஒன்றுமே பண்ண முடியலைங்க நாலு வருஷம் நாலு வருஷம் மூணு மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார் அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் ஓபிஎஸ் ஏதாவது பண்ண முடிஞ்சா அப்புறம் இவர் கூட தானே இருந்தார் இவருக்கு என்ன கஷ்டம் நான் பெரியவன் பெரியவேனா அப்படி பார்த்தா நீங்கள் ராஜ் ராகுல் காந்தி சின்ன ஆள் கார்கே இருக்காரில்ல அவர் தலைவர் அவர் எண்பத்தி மூணு வயசு எண்பத்தஞ்சு அவர் கூட இருக்கிற இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே அவர் வயசு இன்னவர் தம்பி ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களே ராகுல் காந்தி அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இருக்கு இவர் வயது முதிர்ந்தது காரணமாக நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லை இன்றைக்கி அவர் கூட இருந்தவங்களா நெய்க்கிருக்கார் எடப்பாடியாரு ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்காது வீடுன்னு போடுறாங்க டிவியில் நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை செல்லூர் ராஜு திரு ராஜன் செல்லப்பா உதயகுமார் நான் அமைச்சராக இருந்தேன் இந்த அமைச்சர் எம்எல்ஏ எம்பி அமைச்சர் கொடுத்ததுனால தான் நான் எல்லோரும் நாங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் மற்றவங்களாம் இருக்கிறாங்க அது வேற இந்த கட்சியினால் நன்மை பெற்ற நாங்கள் நான் வெளியேற திண்டுக்கல் சின்ன அதை வெளியேறேனாக்கா எல்லோரும் வருத்தப்பட்டுருவாங்களா நாசமாக போக்க கொல்லி அடிச்சிருந்தா உட்காந்து பொருளாளராக இருந்தாங்க வச்சானுங்க என்ன சொல்வாங்கலாம் மாட்டாங்க அண்ணன் எப்போ போவான் தின்னா இப்போ காலியாகன்னு பார்ப்போம் வருத்தப்பட மாட்டாங்க யார் நம்ம நடந்துக்கிற விதம் இப்போ இப்போ ஓபிஎஸ் ஆளுக்கு போய் மாலை போட்டு அண்ணன் நாங்கள் உங்கள் கூட இருக்கிறோம் அப்படின்னு செங்கோட்டையன் வீட்டில் போய் பார்க்குறாங்க அவங்க பெரிய சக்தி வந்துருச்சுன்னு நினைக்கிறாரு எவனுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது அந்த போய் கிடக்கிறாங்க இங்கே போய் மா சும்மா கிடந்தவோல மாவட்ட செயலாளர் இருக்கிறான் ரோட்டில் கிடந்தவோல ஒன்றிய செயலாளர் இருக்கிறேன் இந்த கட்சி ஐம்பத்தி நாலு வருஷம் ஆச்சு எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இதெல்லாம் இன்னைக்கு இருக்கிறது எங்களுக்கு பெருமை ஒவ்வொரு தோழருக்கும் பெருமை ரெண்டு லட்சம் ஓட்டில் தாங்க அண்ணா திமுக வெற்றி வாய்ப்பு இழந்தது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுகவுக்கும் ரெண்டு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு பூத்துக்கு ஐம்பது ஓட்டு வந்தால் போதும் வெற்றி பெறுவோம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் உங்களுக்கு தெரியாமல் வந்தால் போய் பார்ப்போம் எல்லோரும் மாதிரி நாங்களும் பார்க்குறோம் ஏங்க இதெல்லாம் இப்போ இங்கே வெத்து அண்ணா தீபால் எந்த ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவன் வெட்டிபே ஆஃபீஸர் எந்த வேலையும் பார்க்கறவங்க பொதுமக்களே ஒதுக்கி வைப்பாங்க அவங்கெல்லாம் போய் சேர்ந்துக்கிட்டு வாழுக வாழுகன நாங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்க ஒரு எலெக்ஷன்னாக இவங்க செல்லூர் ராஜு ராஜன் தலப்பா உதயகுமார்லாம் எப்படி உழைக்கிறாங்க பார்க்குறீங்களா போட்டி இருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் முந்தி நீ முந்தின்னு போவாங்க ஆனால் எவ்வளோ கடுமையான உழைப்பு எல்லா இடத்துல வரவேற்பு வந்தார் இல்லையா இப்போ எல்லாம் மூணு அஞ்சு இது மாநகர் புறநகருக்கு எல்லாத்துக்கும் எங்கேயாவது பஸ்ஸில் என்னென்னு பார்த்துருங்க நீங்களும் பார்த்துருப்பீங்க எந்த குறையும் கிடையாது முடிச்சுக்கலாமா சொல்லுப்பா எதுலேயும் சேர்ந்துட்டு போகிறாங்க நமக்கு என்ன காரணம் நீ ஒரு மோசமான ஏப்பா அவர் எதில் சேர்ந்தால் நமக்கு என்ன எங்கள் எழுதுல நாங்கள் நீக்கிறது சரி நூற்றுக்கு நூறு சரியான முடிவை மாண்பு எடப்பாடியார் அவர்கள் செய்திருக்கிறார்கள் ஒரு டிசிப்ளின் வேணுங்க நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பழகிங்க இவர் டி எஸ்பி உட்காந்துருப்பார் டிஎஸ்பி வணக்கம் சொல்லுவார் டிஎஸ்பி உட்காந்து இன்ஸ்பெக்டர் வருவார் இன்ஸ்பெக்டர் வணக்கம் சொல்லுவார் எஸ்ஐ வருவார் எஸ்ஐ அவருக்கு வணக்கம் சொல்லுவார் எஸ்ஐக்கு பக்கத்தில் ஏடிஐ வணக்கம் சொல்வார் அப்புறம் சாதாரண பிசி அவர் வணக்கம் சொல்வார் அதுதான் கட்டுப்பாடு தென் மாவட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுங்க நீங்கள் மதுரை அங்கே இருந்த கமிதியில் பார்த்த நிறுவனத்தை கேளுங்க எப்படி வரவேற்பு இவருக்கு நம்ம மாண்பம் எடப்பாடியார்கள் கேளுங்க அவ்வளவு மக்கள் அன்போடு வர வரவேற்று ஆழத்தை எடுத்து அறுத்தி எடுத்து பொட்டு வச்சு முடியல இங்கே யாரும் போக முடியல அங்கே பார்த்தீங்களே தள்ளுமுள்ளு அரசியல் அந்த இது இருக்கும்போது எல்லாம் நல்லா இருக்கு வணக்கம் சொல்லிடலாமா அவர் முதலமைச்சராக இருக்கும் போது செஞ்சிருப்பாரு நாங்க முதலமைச்சராக இருக்கும் போது வச்சுக்கோங்க யாரும் தலைவர் உங்களுக்கு அனுப்புறோம் எல்லா அம்மா பதிமூணு கிலோங்க இன்னைக்கு பதிமூணு லட்சம் அதுமூணு கோடி எங்க இதெல்லாம் இதெல்லாம் கிட்ட நிக்க முடியாது ஏதாவது நாங்களும் பார்த்துருவோம் இப்ப மாண்பு எடப்பாடியார் அவர்கள் உத்திராவி தேவர் ஐயாவுக்கு பாரத ரத்னா விருது வேணும் கேட்டிருக்காரு நிருபர்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் கேட்குறாங்க நான் இனிமையாக வரவே மகிழ்வோடு வழிமொழிகிறேங்கிறார் வேறு பதில் இதில் சொல்ல முடியாது அவருக்கு என்ன பாரத ரத் பற்றி சொல்லி பார்க்கட்டுப்பேன் ஒரு நாள் அங்கிட்டு போக முடியாது எப்போ அவர்லாம் எங்க அவர் எங்களுக்கு ஜூனியர் தம்பி நீ அவரை போய் நீ பெரிய மணத்துக்களை கேளுப்ப யாராவது சேகர் பாபு எனக்கு வயசு ஒன்றா அவர் என்ன என்ன நீ நான் தான் எம்ஜிஆர் களத்துலேருந்து இருக்கிற நாங்கள்லாம் சொல்கிறேன் அது வேணாம் தம்பி அந்த விஷயம் என்னன்னாங்க நாங்கள் நீங்கள் எதையாவது பொய் சொல்லி மக்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறார் அவன் என்ன சொல்கிறான் எஸ்ஐஆர் தேர்தல் கமிஷன் இப்போ ஓட்டு இல்லாதவங்க சேர்த்துக்கலாம் அதுக்கு ஒரு ஃபாரம் கொடுக்குறோம் இறந்தவர்களும் நீக்கிறோம் வெளியூர்வர்களும் நீக்கிறோம் இதை சொல்கிறான் அதுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் பிரதிநிதி நாங்கள் கொடுக்குறோம் அந்த ஏஜெண்ட்டுகள் போட்டுருக்கோம் எல்லா கட்சிக்கும் இருக்குது பிஎல்ஏ பிஎல்ஏ டூன்னு அதை போய் நாங்கள் உட்காந்து வீடு வீடாக கணக்கு எடுத்து இவன் இறந்துட்டான் போயிட்டான் அதான் லிஸ்ட்டு அதில் என்ன பொய் ஏமாத்துற அவசியமே இல்லை அதைத்தான் தான் எடப்பாடியார் சொல்கிறார் அது இது நாங்கள் வரவேற்கும் சொன்னது இதுதான் காரணம் வேற எதுவுமே இல்லைங்க சந்தோஷம் வாழ்த்துக்கள் சொல்லி வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்